அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். அதாவது நம்ம தமிழர்கள் தமிழ் புத்தாண்டை தான் நம்ம வந்து விசேஷமாக கொண்டாடணும் அப்படின்ற ஒரு அமைப்பில் வந்துட்டு இந்த தமிழ் புத்தாண்டு அப்படிங்கிறது வரக்கூடிய ஏப்ரல் 14ஆம் தேதி தொடங்க இருக்குது. நம்மளுடைய தமிழர்களுடைய ஒரு பண்பாட்டில், நம்மளுடைய கணித முறைகளில், நம்மளுடைய சாஸ்திர முறைகளில் முன்னோர்கள் வகுத்து கொடுத்தது எது அப்படின்னு கேட்டிங்கன்னா சித்திரை 1 தான் நமக்கு தமிழ் புத்தாண்டு. பிறக்க போகிற தமிழ் புத்தாண்டு இந்த சித்திரை 1 அப்படிங்கிறது விஸ்வாசு வருடம். அதாவது 60 வருடங்கள் தமிழருக்கு பிரபவ விவ சுக்ல பிரமோத்துத பிரமோத்பத்தி ஆங்கிரச ஸ்ரீமுக பவ யுவ தாது ஈஸ்வர வெகுதானியா அப்படின்ட்டு 60 வருடங்கள் தமிழ் வருடங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. அதில் 39வது வருடமானது விஸ்வாசு வருடம். இந்த வருடத்தை நோக்கி தான் நம்ம அடியெடுத்து வைக்கிறோம். நம்ம தமிழர்களுடைய கலாச்சாரப்படி பல்வேறு மதங்களும் பல்வேறு இனங்களும் பல்வேறு கலாச்சாரங்களும் இருந்தாலும் இந்த உலகத்தினுடைய ஆதி கர்த்தா, ஜோதிட சாஸ்திரத்தினுடைய ஆதி கர்த்தா அப்படிங்கிறவங்க தமிழர்கள் தான் அப்படிங்கிறதுல எல்லளவு கூட மாற்றம் இல்லை அப்படிங்கிறத நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த உலகத்துக்கு சாஸ்திரத்தையும் நாள்காட்டியும் வான சாஸ்திரத்தையும் தொகுத்து கொடுத்தவங்க யாருன்னு கேட்டால் நம்ம தமிழர்கள். நம்ம தமிழ் புத்தாண்டை நம்ம மற்றவங்களுக்கு கொடுத்துட்டு மற்றவங்களுடைய கேலண்டர் எடுத்து நம்ம பயன்படுத்திட்டு இருக்கோம். இது மிகப்பெரிய ஒரு தவறு. இந்த இடத்துல நம்மளுடைய தமிழ் புத்தாண்டை நம்ம பின்பற்றணும்னு சொல்லி ஒரு வேண்டுகோளை நம்ம வச்சுட்டு இந்த தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்குது அப்படிங்கிற அமைப்பையும், தமிழ் புத்தாண்டு என்ன, தமிழ் புத்தாண்டுடைய சிறப்புகளையும் நம்ம வந்து பேசுவோம். அதாவது நம்மளுடைய தமிழ் கடவுள் அப்படிங்கிறவர் முருகன் தாங்க. அகத்தியருக்கு தமிழை கற்றுக் கொடுத்தவர் யாருன்னு கேட்டிங்கன்னா முருகன் தாங்க. முருகன் தான் தமிழ் கடவுள். அதாவது அவருடைய பிறப்பு வேணால் நம்ம வந்து சிவன் பார்வதி அப்படி இப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆனால் தமிழுக்கென்ற ஒரு கடவுள், தமிழினுடைய ஆதி கர்த்தா அப்படிங்கிறவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா முருகன் தான். ஸோ அதனால் நம்ம முருகனை வணங்கி நம்ம இந்த பதிவை தொடர்வோம். சித்திரை 1 அப்படிங்கிறது ஏப்ரல் 14ஆம் தேதி ஆங்கில கணக்குப்படி. ஆங்கில கணக்கை தயவு செஞ்சு யாரும் எடுத்துக்க வேணாம். ஆங்கில நாள்காட்டி தவறானது தான். இது வந்து நம்ம சவால் விட்டே சொல்லலாம். ஒரு 15 நாட்கள் ஆங்கில நாட்காட்டியில் காணாமல் போய் அதை தேடி கண்டுபிடிச்சி அதுக்காக நாட்களை திருத்தின ஒரு வரலாறு நம்ம வரலாறு இருக்குது. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இன்னையிலேருந்து இன்னும் நூற்றுக்கணக்கான வருடங்களுக்கு கிரகணத்தை ஆதி காலத்திலே குறித்து வச்சுருக்காங்க நம்ம முன்னோர்கள். ஸோ அப்படிப்பட்ட நம்மளுடைய தமிழ் வருடப்பிறப்பான விஸ்வாச வருடப்பிறப்பு எப்படி நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திங்கக்கிழமை அன்னைக்கு பிரதமை திதியில் சுவாதி நட்சத்திரத்தில் வஜ்ரம் நாமயோகத்தில் கௌளவ கரணத்தில் பிறக்க இருக்குது. இந்த சித்திரை 1 தாங்க கேரளாவில் ஐயப்பனுக்கு நடை திறப்பு முதன் முதல்ல நடக்கூடிய நாள் அப்படின்னா சித்திரை விசு அப்படின்னு சொல்லுவாங்க. விசு அப்படின்னா சமப்படுத்துதல் அப்படின்னு பேர். சித்திரை விசு அப்படிங்கிறத கேரளாவில் விசேஷமாக கொண்டாடுறாங்க.
ஏன்னா நம்மகிட்டேருந்து பிரிஞ்சு போன ஒரு மொழி வந்து மலையாளம் அப்படிங்கிறது. சரி, விஸ்வாசு வருடத்துக்கு நம்ம முன்னோர்கள் என்ன விளக்கம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, விஸ்வாசு அப்படின்ற சொல் வந்துட்டு நேர்மை, நீதி, செல்வம் அப்படின்னு உயர்ந்த ஒரு அர்த்தத்தை வச்சுருக்காங்க. நம்மளுடைய தமிழ் மொழிக்கு நம்ம தமிழ்லேயே அர்த்தங்கள் தேட வேண்டிய ஒரு காலகட்டம் வந்தாச்சு. சரி, இந்த விஸ்வாசு வருடம் அப்படிங்கிறது நேர்மை, நீதி, செல்வம் அப்படிங்கிற ஒரு அர்த்தத்தில் வருது இந்த சொல் அப்படிங்கிறது. இந்த விஸ்வாசு வருடத்துக்கு உண்டான பலன்களாக நம்ம முன்னோர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஸ்வாசு வருடம் தன்னில் வேளாண்மை ஏறும், பசுமாடும் மாடும் பழிக்கும், சிசு நாசம், மறையோர்கள் வாழ்வார்கள், மாதவங்கள் மீறுமே, மற்றுலகில் உண்டு மலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மற்றுலகில் உண்டு மலை அப்படின்னு முடிக்கிறாங்க. இதனுடைய அர்த்தம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த வருடம் விஸ்வாசு வருடம் அப்படிங்கிறது ஒவ்வொரு 60 வருடங்களுக்கு ஒரு முறை 39 ஆண்டாக பிறக்கக்கூடிய இந்த விஸ்வாசு வருடமானது வருகின்ற காலகட்டத்திலெல்லாம் வேளாண்மை உயரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பசு மாடும் மாடும் பழிக்கும் அப்படின்னா நம்மளுடைய பசுமாடுகள் அப்படிங்கிறது நல்ல ஒரு முன்னேற்றத்தை அடையும். மாடு ஆடுகளுக்கு ஒரு நல்ல தீவனங்கள் கிடைத்து அதுவும் நல்ல செழித்து வரும். ஆதி காலத்தில் வந்து மாடை தான் செல்வமாக குறிப்பிட்டிருக்காங்க. இன்றைக்கி வந்து பணம் அப்படின்ற ரூபாய் தாள்களை நம்ம வந்து பணமாக குறிப்பிட்றோம். ஒரு முன்னோர்கள்லாம் வந்து மாடு எவ்வளோ இருக்குது, மாட்டினுடைய அந்த குப்பை வந்து வேஸ்ட்டெல்லாம் எங்கே ஒரு மனிதன் வந்து எங்கே சேகரிக்கிறானோ அதை போய் முதல்ல பார்ப்பாங்கங்க. அதை வச்சு தான் அவனுடைய செல்வம் என்னன்றதை குறிப்பிட்டு பொண்ணு கொடுக்குறதா இருக்கட்டும், பொண்ணு எடுக்கிறதா இருக்கட்டும், இதெல்லாம் நம்முடைய மரபில் இருந்து வந்த ஒரு விஷயம். ஸோ அப்போ இத்தனை மாடுகள் இருந்தால் தான் அவன் செல்வந்தன் அப்படின்ற ஒரு கான்செப்ட் வந்து முன்னோர்கள் நமக்கு காமிச்சிருக்காங்க. அப்படிப்பட்ட பசுமாடுகள் மாடும் பழிக்கும் அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து அங்கே குறிப்பிட்டிருக்காங்க. சிசு நாசம் அப்படின்ற வார்த்தையை சொல்கிறாங்க. மறையோர்கள் வாழ்வார்கள். மறையோர்கள்னா யார் என்னன்னு கேட்டிங்கன்னா, சமுதாயத்தில் முக்கியமாக இருக்கக்கூடிய பெரியவங்க, மற்றவங்களுக்கு வழிகாட்டக்கூடியவங்க வாழ்வாங்க அப்படின்றத சொல்லியிருக்காங்க. மாதவங்கள் மீறுமே அப்படின்ற ஒரு வார்த்தையும் வருது. மாதவங்கள் மீறும் அப்படின்னா ஒழுக்கக்கேடான செயல்பாடுகளில் மனிதர்கள் நடக்க வேண்டிய காலகட்டங்கள் வரும். ஒழுக்கக்கேடுனா என்னங்க? இந்த விரல் தான் ஒழுக்கக்கேடு. இந்த ஒற்றை விரல் தான். இந்த விரலை வச்சு தான் நம்ம பட்டனை அமுக்கிறோம், காசு வாங்கிட்டு அமுக்கிறோம். இதுதான் மாதவங்கள் மீறுமே அப்படின்றது. ஸோ அந்த மாதிரிலாம் இல்லாமல் மனசாட்சிக்கு துரோகம் செய்யாமல் யார் நீதி பரிபாலனம் செய்வாங்க அப்படின்றத தெரிஞ்சு சரியான வாக்களித்து நல்ல தலைவனை தேர்ந்தெடுக்க வேண்டிய காலகட்டங்கள் அப்படிங்கிறத இங்கே மறைமுகமாக இந்த விஸ்வாச வருடத்தினுடைய வெண்பா பாடல் அப்படிங்கிறது நமக்கு சுட்டி காட்டுது. இந்த சித்திரை வருட பிறப்பானது மகர லக்னம்னு சொல்லக்கூடிய சர லக்னங்களில் விழுகுது. புத்தாண்டினுடைய பிறப்பானது சிம்ம மாந்தியில் தொடங்குகிறது. அப்போ தலைமையில் இருக்கக்கூடியவங்க யாருன்னு நம்ம குறிப்பிட்டு சொல்ல முடியாது.
எல்லாருமே தலைமை தான். அந்த பார்லிமெண்ட்டு, அதே மாதிரி நாடாளுமன்றம், இந்த மாதிரி இடங்களுக்கு போகக்கூடியவங்கள் எல்லாருமே தலைமை தான். இவங்களுக்கு மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்ற காலகட்டம், உடலையும் மனதையும் தைரியமாக பார்த்து கொள்ள வேண்டும் அப்படின்ற காலகட்டம் இந்த விசுவாச வருடம். அதே சமயத்தில் நீதி நேர்மை யாரெல்லாம் கடைபிடிக்கிறீங்களோ உங்களுக்கு வந்து இந்த விசுவாச வருடம் உங்களை விசுவாசமாக காப்பாற்றும் அப்படிங்கிறதுலையும் மாற்றுக்கருத்துக்கு இடம் இல்லைங்க. இந்த ரிஷபராசி அப்படிங்கிறது காலபுருஷத்தில், அதாவது மேஷம் அப்படின்னு எண்ணி வரும்போது இரண்டாவது ராசியாக இருக்கக்கூடிய ராசி தான் ரிஷபம். இந்த ராசிக்கு உருவம் அப்படின்னு பார்க்கும்போது காளை மாடு சின்னத்தை உருவமாக கொடுத்துருக்காங்க. இந்த விசுவாச வருடத்தில் எங்களுக்கு முன்னேற்றம் இருக்கா அப்படிங்கிறத பற்றின கேள்விகளும், இந்த வருடம் எங்களுக்கு நல்லா இருக்குமா அப்படிங்கிற கேள்விகளும் உங்களுக்கு இருக்கும். அதுக்கான பலன்களை தான் இப்போ நம்ம கொடுக்க வந்திருக்கோம். நம்ம சேனலை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நம்ம சேனலில் வந்து வீடியோக்கள் அப்படிங்கிறது பரிகாரம், வாஸ்து, ஜோதிடம் சம்மந்தப்பட்ட வீடியோக்களும் ராசி பலன் சம்மந்தப்பட்ட வீடியோக்களும் தொடர்ந்து வரும். இந்த பயனுள்ள தகவல்களை உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி முழுமையாக பார்க்கும்படி கேட்டுக்கிட்டு நம்ம வீடியோக்குள்ளே போவோம். இந்த ரிஷப ராசிக்கு இந்த ஆண்டினுடைய, அதாவது விசுவாச வருடத்தினுடைய கிரக அமைப்புகள் இதை பொறுத்த வரைக்கும் பலன்கள் என்ன சொல்லுது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இந்த ஆண்டு ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் குரு அப்படிங்கிறது எல்லாருக்குமே தேவை, எல்லாருமே ஒரு எதிர்பார்க்கக்கூடிய ஒரு கிரகம் எதுனா குருவை வச்சு நம்ம எதிர்பார்ப்போம். இந்த குரு பகவான் பயிற்சியில் நமக்கு நல்லது செய்வாரா அப்படின்னு பார்ப்போம். ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் 8க்கும் 11 கூடிய குரு பகவான் ரெண்டாம் இடத்துக்கு வந்திருக்கார். அப்போ பொருளாதாரத்தில் தடை ஏற்படுத்திடுவாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஏற்படுத்த மாட்டார். பொருளாதார முன்னேற்றங்களை நிச்சயமாக கொடுப்பார். ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் பொருளாதார முன்னேற்றங்கள் அப்படிங்கிறது பெரிய அளவில் இருக்கும். மனதில் சின்ன சின்ன கவலைகள், குழப்பங்கள், இனம் புரியாத விஷயத்தை பற்றி கவலைப்படுவீங்க. கடன் இருக்குது சார், கடன் அடைச்சிருவோமா, கடன் வாங்கிட்டேன் சார், அதுவும் இப்போ தான் வாங்கினேன், தகுதிக்கு மீறி கடன் வாங்கிட்டேன், என்ன செய்யலாம் அப்படின்ற ஒரு குழப்பங்கள் உங்களுக்குள்ளே இருக்கும். அப்படிலாம் நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. லாபங்கள் இந்த ஆண்டு உங்களுக்கு பெரிய அளவில் இருக்கும். 12ஆம் இடத்தை சனி பார்க்குது அப்படிங்கிறது ஒரு விஷயம். உங்கள் ராசி அப்படிங்கிறது இந்த ஆண்டு விசுவாச வருடம் முழுக்கவே இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு ஒரு குழப்பம், கவலை, சஞ்சலம் அப்படிங்கிறது இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் செய்யறதுக்கு தடுமாறுவீங்க, குழம்புவீங்க அப்படின்ற ஒரு அமைப்பு இருக்குது. எங்களை மாதிரி ஜோசியர்களை அணுகி உங்களுடைய ஜாதகத்தை முழுமையாக கொடுத்து தசா புத்திகள் எப்படி இருக்குது, இந்த கோச்சார கிரக அமைப்புகள் எங்களுடைய பிறப்பு ஜாதகத்தின் மீது எந்த தாக்கத்தை ஏற்படுத்துது அப்படிங்கிறத கொஞ்சம் விரிவாகவும் தெளிவாகவும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த விசுவாச வருடம் உங்களுக்கு பொற்காலம் அப்படிங்கிறது தான் உண்மை. சிலர் சொல்லுவாங்க, 8ஆம் அதிபதி 2க்கு வந்தால் எப்படி சார் நல்லாயிருக்கும் அப்படின்ற கேள்விகளோட சிலர் இருப்பாங்க. அதுக்கான பதில் உங்களுடைய முழுமையான ஜாதகத்தை பார்த்து தான் சொல்ல முடியும் அப்படிங்கிறது தான். உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்துக்கு பெயர்ச்சியாகி வந்தக்கூடிய கேது, 10ஆம் இடத்துல ராகு நன்மை செய்யுமா அப்படின்னா தொழில் முயற்சிகள் பிரம்மாண்டமாக இருக்கும். தொழிலை செய்யணுன்ற ஆர்வத்தை தூண்டிவிடும். தொழில் செய்வீங்க. என்ன மாதிரியான தொழில்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அலங்காரமான ஆடம்பரமான தொழில்கள் செய்யக்கூடியவங்களுக்கு சிறப்பான லாபத்தை தரக்கூடிய காலகட்டம். பேங்க்கு அல்லது ஃபைனான்சியராக இருக்கக்கூடியவங்களுக்கு லாபங்கள் சற்று குறையும். ஃபைனான்ஸ் அதாவது பணம் கொடுத்து பணம் வாங்குகிறேன், நகையை அடகு பிடிச்சி பணம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டம் சற்று ஒரு பத்தாத காலகட்டம். அதாவது தொழிலில் வந்து ஒரு தொய்வு வரக்கூடிய காலகட்டம். அதே நேரத்தில் நீங்கள் வந்து கரெக்டான ஒரு அமைப்பில் நீங்கள் தொழில் பண்ணீங்க அப்படின்னா ஒரு வெற்றியும் கொடுக்கும். உயில் சொத்து, தான செட்டில்மெண்ட் இதன் மூலமாக ஒரு லாபங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் உண்டு. இருந்தாலும் அந்த பாண்டு, பத்திரம், டாக்குமெண்ட்டு இதெல்லாம் எழுத்துக்கள் சரியாக இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் இது ஒரு முறைக்கு இருமுறை நல்லபடியாக பார்த்துக்குங்க. அதே மாதிரி ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் வாஸ்து குறைபாடுகள் அப்படிங்கிறது வீட்டில் இருக்கும். அதன் மூலமாக கடன் ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள், கடனை அதிகப்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். வாஸ்து பிரச்சனையினால கடன் பிரச்சனைகளை மாட்டிக்கக்கூடிய ஒரு தொந்தரவான காலகட்டம். நீங்கள் வீடு மாறியிருப்பீங்க அல்லது வீடு வாங்கியிருப்பீங்க சமீப காலகட்டத்துக்குள்ளே. அந்த வீட்டில் ஏதாவது ஒரு குறை இருக்கும். அந்த குறையினால் நீங்கள் கடன் வாங்கக்கூடியது, கடனில் பிரச்சனைகளை மாட்டிக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் உண்டு தாங்க, இல்லைன்னு நம்ம மறுக்க முடியாது. ஆகையினால் நீங்கள் வாஸ்து பார்க்கக்கூடிய ஜோசியர்களையும் எங்களை மாதிரி ஜோசியர்களை பார்த்து வாஸ்துவில் ஏதேனும் குறைகள் இருக்கா அல்லது எங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் ஏதேனும் குறைகள் இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் ஒரு முறைக்கு இருமுறை நல்லா ஆய்வு செஞ்சுக்குங்க. ஏன்னா இந்த காலகட்டம் கடன் பிரச்சனைகளை மாட்டி மன வருத்தங்கள் ஏற்பட்டு குழப்பங்களுக்குள்ளேயும் சங்கடங்களுக்குள்ளேயும் நீங்கள் இருக்கணும் அப்படின்ற ஒரு அமைப்பு இருக்குது. ஸோ இதை பொறுத்த வரைக்கும் ஜோதிடர்கள் தான் தீர்வு தர முடியும். விஸ்வாசு வருடம் அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் விஸ்வாசு அப்படின்ற சொல்லுக்கு நேர்மை, நீதி, நியாயம், செல்வம் அப்படின்னு அர்த்தம். ஸோ இந்த ஆண்டு பொதுவாக பார்க்கும்போது எல்லாருக்கும் நல்ல பலன்களை தான் கொடுக்குது. உங்களை மட்டும் என்ன கெடுத்துட போகுது அப்படின்னு நான் சொல்கிறேன். ஸோ ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் தனவரவுன்னு சொல்லக்கூடிய ரெண்டாம் இடத்துல குரு பாசிட்டிவாக தான் இருக்கும். இருந்தாலும் உங்கள் சுயஜாதகத்தை ஒரு முறைக்கு இருமுறை பார்த்துக்குங்க. டாக்குமெண்ட் பிரச்சனைகள் உண்டு. வீடு அப்படின்ற ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்ற அமைப்பு உண்டு. நேரம் காலம், அதாவது தசாபுத்திகள் கொஞ்சம் பாசிட்டிவாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு பொற்காலமே. இதை நம்ம முன்னாடியே சொல்லிட்டோம். அதை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து எட்டாம் வீட்டை சனி பார்க்குறாரு அப்படிங்கிறதுனால, உங்களுடைய எட்டாம் வீட்டை சனி பார்க்குறாரு அப்படிங்கிறதுனால தானம், செட்டில்மெண்ட், உயில் சொத்துக்களை பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன தடைகளை ஏற்படுத்தும். அதில் டாக்குமெண்ட் பிரச்சனை இருக்கா, எழுத்து பிரச்சனை இருக்கா அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. உங்களுக்கு வந்த சொத்து அல்லது வரவேண்டிய சொத்துக்கள் தடைப்படக்கூடிய காலகட்டம். உறவு நிலைகள் பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன இடையூறுகள் இருக்கும். சகோதர உறவுகள், நண்பர்கள் வழி உறவுகளில் சின்ன சின்ன மனக்கசப்புகள் இருக்கும். நண்பர்கள் விலகி போவாங்க. விலகி போன நண்பர்கள் உங்கள்கிட்ட மறுபடியும் பேசணும்னு நினைக்கும் போது அவங்கள ஏற்றுக்கோங்க. அப்போ தான் உங்களுடைய ஒரு நல்ல வழிகாட்டுதல், உங்களுக்கு ஒரு உதவி அப்படிங்கிறது கிடைக்கும். ஸோ தொழில் செய்யக்கூடிய காலகட்டம் தான். தொழிலில் வந்து புதிய தொழில்கள் தொடங்கக்கூடிய ரிஷபராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் புதிய தொழில்களை தொடங்குங்க அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம். ஏன்னா அதுக்கான சரியான காலகட்டங்கள் இருக்குது. ஜாதகத்தை மட்டும் ஒரு முறை பார்த்துக்கோங்க. மற்ற எல்லா விஷயங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சிறப்பாக இருக்குது.
கடன் வாங்குறதை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. எடுத்தோம் கவுத்தோம் கடன் வாங்க வேணாம். ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் யாருக்கெல்லாம் கன்னியில் அல்லது கடகத்தில் அல்லது மீனத்தில் சுக்கிரன் இருக்கோ இவங்க புதிய வீடு கட்டக்கூடிய யோகம் வந்தாச்சு. ஸோ இந்த அமைப்பை பொறுத்த வரைக்கும் ஜோதிடர்களை கொஞ்சம் அணுகி கேட்டுக்கோங்க. கடகத்தில் ரிஷப ராசிக்காரங்களுக்கு சுக்கிரன் இருந்தாலும் சரி, கன்னியில் இருந்தாலும் சரி, மீனத்தில் இருந்தாலும் சரி, இந்த காலகட்டத்தில் புதிய வீடு கட்டுவீங்க, நல்ல வீடு வாங்குவீங்க அப்படின்ற வீடு அதிர்ஷ்ட யோகம் அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயமாக இருக்குது. விருச்சிகத்தில் சுக்கிரன் இருந்தாலும் இந்த யோகம் உண்டு. ஸோ இந்த ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பான ஒரு காலகட்டம். பொதுவாக உங்களுக்கு குழப்பங்கள் அப்படிங்கிறது இருந்துக்கிட்டு இருக்கும். நம்ம இதை தான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறோம். குழப்பங்களை பொறுத்த வரைக்கும் தேவையற்ற குழப்பங்களை ஒதுக்கி வச்சுடுங்க. தேவையில்லாத மன அழுத்தங்கள், டிப்ரெஷன் அப்படிங்கிற ஒரு விஷயம் உங்களுக்குள்ளே வரும். நெஞ்சு மார்பு பகுதிகளை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசிக்காரங்க எச்சரிக்கையோடு இருக்கணும். உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்துல கேது. 4ஆம் இடம் என்பது இருதயம், மார்பு, இதை குறிக்கக்கூடிய இடம். அங்கே கேது அப்படிங்கிறது அடைப்பு, ஒரு பிரச்சனை, ஒரு அழுத்தம், ஒரு சிக்கல், ஒரு குழப்பம், இதை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. ஸோ இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எச்சரிக்கையாக இருந்தால் போதுமானது. உடல் ரீதியில் மனம் சம்மந்தப்பட்ட குழப்பங்களையும் மனம் சம்மந்தப்பட்ட பாதிப்புகளையும் ஆட்டோமேட்டிக்காக மன அழுத்தம் வந்துச்சுனாலே இருதய பிரச்சனைகள் அப்படிங்கிறது வந்துடும். அதுக்காக தான் நான் மீண்டும் மீண்டும் சொன்னேன், உங்களுடைய சுயஜாதகத்தையும் உங்களுடைய வீட்டு அமைப்பையும் ஒரு முறைக்கு இருமுறை பார்த்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ உங்களுக்கு எல்லாமே பாசிட்டிவாக இருக்குது. இந்த ஆண்டு விஸ்வாச ஆண்டு, உங்களுக்கு புத்தாண்டு புதிய ஒரு நல்ல பலன்களை வழங்கும் அப்படிங்கிறத சொல்லி நம்ம இந்த ஒரு வீடியோவை நிறைவு செய்வோம். வாழ்த்துக்கள்.